வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் ஏழ்நூற்றி எழுபது இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள பட்டுள்ள ஒன்று ஏழு ஏபிசி நூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி பதினேழு ஏபி பத்து தொண்ணூற்றி ஒன்று ஏசி பதினேழு தொண்ணூற்றி ஏழு பிசி நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு பிசி பதினேழு எழுபத்தொன்று இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இந்த பிசியில் கொடுக்கப்பட்டுள்ளதையும் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுங்கள் இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் அதனையும் நீங்கள் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முயற்சி செய்து அதில் வெற்றியை காண வேண்டும் யார் ஒருவர் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தவறாமல் நேரத்தை கடைபிடிக்கின்றீர்களோ உங்களுக்கு நூறு சதவீதம் பரிசு விழும் இது அனுபவ உண்மை ஆகையினால் இதற்கு அடுத்து வர இருக்கும் நல்ல நேரத்தை தொடர்ந்து கடைபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் இனி அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் திங்கட்கிழமை குழுக்கள் நேரப்படி குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை நண்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்